கர்த்தரோ இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்களை ஒவ்வொருவருக்கும் தெரிவித்துக்கொள்ள மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான என் தேவ பிள்ளைகளே, இந்த யூடியூப்பில் பார்க்குற பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் நம் ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இந்த டிவியில் பார்க்குற உங்களை ஒவ்வொருவருடைய குடும்பத்துக்குள்ளே அவர் இறங்கி வந்து நின்று அவர் உங்களை அணைத்து கொள்வாராக. அவர் உங்களை கரம் பிடிச்சு நடத்தி ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்புமா. இரக்கத்தின் அன்புள்ள என் தேவன், வானங்களுக்கும் பூமியும் மேலானவர், எல்லாவற்றையும் ஒரு சொல்லால் உண்டாக்கினவர். எத்தனை அன்புள்ளவரப்பா, எத்தனை அன்புள்ளவர். உம்முடைய அன்புக்கு அளவே இல்லைப்பா, உம்முடைய இரக்கத்திற்கு முடிவே இல்லை. கிருபையின் தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. மகிமையானவரே உம்மை ஸ்தோத்திரம். இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ளவரே உம்மை ஸ்தோத்திரம். நட்சத்திரங்களெல்லாம் உண்டாக்கி பேரிட்டு அழைத்தவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சலங்கத்தெல்லாம் ஒரு சைடு ஒதுங்கன்றவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். குன்றை பார்த்து ஒரு சைடு ஒதுங்கன்றவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பூமியை வெட்டாந்தரை ஆக்கி தூக்கு நூல் விட்டு அளந்தவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். மரஞ்செடி கொடிகளெல்லாம் உண்டாக்கினவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அழகிய ஏதேன் தோட்டத்தை உண்டாக்கினரே ஸ்தோத்திரம். தகப்பனே, மனிதனை படைப்பதற்கு முன்பாக மருந்து செடி கொடியெல்லாம் உண்டாக்குனீங்களே ஸ்தோத்திரம். சூரியனையும் சந்திரனையும் உண்டாக்கி இருளையும் சூரியனையும் இரண்டாய் பிரித்தீங்களே உங்களை ஸ்தோத்திரிக்கிறோப்பா. பாவியாகி எங்களுக்காக பலியாடி ஆனீரே, சிலுவையில் தொங்குனீரே, சாபங்களை அறைந்தீரே, அக்கிரமங்களை சுமந்தீரே உங்களை ஸ்தோத்திரிக்கிறப்பா. எங்களுடைய மீறுதல் எங்கள் அக்கிரமங்களெல்லாம் சிலுவையில் அரைஞ்ச அப்பா உங்களை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த யூடியூப்பில் பார்க்குற பிள்ளைகளை ஆசீர்வதியும். வாலிப பிள்ளைகளுக்கு மேலே கண்ணி மேலே உங்கள் ஆவியை ஊற்றுங்க, அதில் பாதுகாத்து கொள்ளுங்க. படிக்கிற பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க. தேவனை துன்மார்க்கத்திற்கும் குடிவெறிக்கும் அவ்வளோ அடிமையாக இருக்கிற வாலிபர்கள் முதியோர்களை தேவனை சந்திங்கப்பா. குடும்பம் உடைக்கப்பட்ட நிலைமையில அடுத்த பெண்கள் மேலேயும் அடுத்த புருஷன் மேலே நேசிக்கிற பெண்களுக்கு கணவன் பிள்ளைகளை நேசிக்க உணர்வை கொடுங்க. அவன் மனைவி பிள்ளைகளை நேசிக்க உணர்வை கொடுங்க. பொல்லாத துன்மார்க்க ஆவிகள் எரிஞ்சு சாம்பலாய் போக முடியாது நான் செபிக்கிறேன் ராஜா. அந்தகார சக்திகள் சுட்டரிக்கப்படுவதாக. உம்முடைய அன்பு பிள்ளைகளுடைய உள்ளங்களை இறங்கட்டு ராஜா. எம்மாவர் சீசரோடு பேசும்போது அந்த இருதயம் குளிர்ந்து விட்டு எரிந்தது பிள்ளைகளோடு நீ பேசி அவருடைய இருதயம் குளிர்ந்து விட்டு எரியட்டு ராஜா.
உங்களோடு ஒப்புரவாகட்டும். எல்லா அக்கிரமங்கள் அநியாயங்கள் எல்லாம் சிலுவையில் சம்மந்தியார். உம்ம ரத்தம் தலையிலிருந்து கால் வர கழுவப்படியப்பட நான் கழுகுறோம். தேவனுடைய ரத்தம் கழுவப்படுவதாக, பிள்ளைகள் மேல் கழுவப்படுவதாக ராஜா. பாவம் செய்து அக்கிரமத்தில் அடிமையாகிற ஜனங்கள் மேல் கழுவப்படுவதாக, அந்த துன்மார்க்கத்தின் பாவம் கழுவப்படுவதாக, குடிவரியின் பாவம் கழுவப்படுவதாக, தேவனை கணவனை நேசிக்க தன்மையில்லாத துன்மார்க்க பெண்களுக்கு கழுவப்படுவதாக. குடும்பத்தை கட்டி எழுப்ப ஞானங்களை கொடும், புத்தியை கொடும், அறிவை கொடும் ராஜா. படிக்கிற குழந்தைகளை ஞானங்களை கொடும், புத்தியை கொடும். குடும்பம் புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுவாள், புத்தி இல்லாத தன் கையால் இடித்து போடுவான்னு சொன்னோமா. அவர் புத்தி உள்ள ஸ்திரீயாக இருக்கிற பட்சம் வாகனங்களை போகிற பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளும், விமானங்களை போறகளை பாதுகாத்துக்கொள்ளும், விமானங்களை பாதுகாத்துக்கொள்ளும், கடல் வழியாய் போகிற தேவனே வாகனங்களை பாதுகாத்துக்கொள்ளும் ராஜா. தேவனே வரப்போகிற எலெக்ஷனில் தேவன் அமைதியாக நடக்க ஆசீர்வாதமாக இருக்க, தலைவர்களோடு இருந்து நல்லாட்சி நடத்த அனுக்கிரகம் பண்ணும். தெய்வ மகிமை தெய்வ பிரசனம் இருக்கட்டும். தேவனே எங்கள் தேசத்தில் வெயில் தாங்க முடியலை, ஆசீர்வாதமான மழையை தாரோ ராஜா. எங்கள் தேசத்தில் மழையினால எந்த அழிவும் வரக்கூடாது, மழை வெடிக்கக்கூடாது ராஜா, கொள்ளை நோய்கள் வரக்கூடாது. தேவனே விவசாயிகள்னால் அழிவுகள் வரக்கூடாது, விவசாய நிலங்கள் பாதுகாக்கப்படணும், வயல் நிலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் ராஜா. தெய்வ மகிமை இறங்கும்படி ஆட்சேபிக்கிறேன். அந்த மூணு சில அண்ணனுக்கு ஆட்சேபிக்கிறேன். அந்த ஊழியங்களை ஆசீர்வதி. வருகிற ஜனங்கள்லாம் பரலோகத்துக்கு வர வேண்டும், அவருக்கு தீர்க்க ஆயுசா தாரும். தேவனை பீட்டி கிருஷ்ணவரையாக்காரன் ஜெபிக்கிறேன். தகப்பனே ஒரு சுகத்தை தாரும், பலத்தை தாரும். நீர் சொல்ல ஆகும் கட்டளை விட நிற்கும். உம்முடைய ஊழியத்தை உண்மையாக செய்த மனுஷன் அப்பா. அப்பா எந்த சத்துருடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடாது, சத்துருடைய சதி மோசங்கள் அடியோடு அழிக்க முடியாதுன்னு ஜெபிக்கிறேன். அவர் தலையிலிருந்து கால் வரை இயேசுவின் ரத்தம் பாய்வதாக. இன்னும் உம்முடைய ஊழியத்தை பலமான செய்யத்தக்க அவர் 100 ஆயுசு கேட்கிறார், அவருக்கு 100 ஆயுசு நீர் தரும்படியா நான் ஜெபிக்கிறேன்ப்பா. கேளுங்கள் பெற்றுக்கொள்வேன்னு சொல்லியிருக்கிறேன். ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற தேவன் நீர் சுகத்தை தரும்படியா ஜெபிக்கிறேன். அடியாளை உம்ம கரத்தில் ஒப்படைக்கிற, அடியார் குடும்பங்களை ஒப்படைக்கிறோம், பிள்ளைகள் மருமக்கள் பேர பிள்ளைகளை ஒப்படைக்கிறோம். உம்முடைய ஆணையடிக்கப்பட்ட கரத்தால் பிள்ளைகளை பொதிந்து கொள்ளும். துஷ்டன் என் வழியாய் கடந்து போகாதபடி அவனை சங்காரிக்கப்பட்டு போனான் என்று சொன்னோனுமாய் முழுமையாக அவன் சங்காரிக்கப்பட்டு போட்டு இயேசு மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கானானுக்குள்ள சேர போறோம் வரிகளா அம்மா வரிகளா, வரிகளா வாரிகளா நீங்களோ வாரிகளா. பாலுந்தேனும் ஓடுகின்ற கானா நாடு பரலோகம், கானா நாடு பரலோகம். வாரிகளா நீங்க வாரிகளா, அம்மா அப்பா வாரிகளா, அண்ணன் தம்பியும் வாரிகளா, அக்கா தங்கை வாரிகளா. கெஞ்சி கெஞ்சி கூப்பிடுறோம், கூவி கூவி அழைக்கிறோமே, கூவி கூவி அழைக்கிறோமே. வாரிகளா நீங்க வாரிகளா, நாங்க கானானுக்குள்ள சேர போறோம் வாரிகளா அம்மா வாரிகளா. இஸ்ரவேல் ஜனங்கள் தானே 70 பேராக ஏத்து போனார், பல்லுகே பெருக செய்தார். 6 லட்சம் புருஷர்களே, 6 லட்சம் புருஷர்களே, 6 லட்சம் புருஷர்களை. வாரிகளம்மா நீங்க வாரிகளா, வாரிகளா வாரிகளா நீங்களோ வாரிகளா. பாலுந்தேனும் ஓடுகின்ற கானா நாடு பரலோகம், கானா நாடு பரலோகம். வாரிகளா நீங்க வாரிகளா.
6 லட்சம் புருஷர்களோ சிறியோம் பிள்ளைகளும் கணக்கேட்டு பார்க்கும்போது, கணக்கிட்டு பார்க்கும்போது, கணக்கேட்டு பார்க்கும்போது 70 லட்சமாக பலுகிதானே பெருக செய்தார். வாரிகளம்மா வாரிகளா, அம்மா அப்பா வாரிகளா, அண்ணன் தம்பியும் வாரிகளா, அக்கா தங்கை வாரிகளா. குவி குவி அழைக்கிறோமே, கெஞ்சி கெஞ்சி கூப்பிடுறோம். குவி குவி அழைக்கிறோமே, குவி குவி அழைக்கிறோமே, கெஞ்சி கெஞ்சி கூப்பிடுறோம். வாரிகளா நீங்க வாரிகளா, நாங்க கானானுக்குள்ள சேர போறோம். வாரிகளா அம்மா வாரிகளா, நீங்க வாரிகளா. இஸ்ரவேல் ஜனங்கள் தானே, இஸ்ரவேல் ஜனங்கள் தானே 430 வருஷம் செங்கல் அறுக்க சொன்னான், சாந்தை குலைக்க சொன்னான், செங்கல்லை அறுக்க சொன்னான், சாந்தை குலைக்க சொன்னான், வக்கலை பிறக்க சொன்னான், வக்கலை புறக்க சொன்னான், வக்கலை புறக்க சொன்னான், செங்கல்லை அறுக்க சொன்னான். 3000 4000 செங்கலை அறுக்க சொன்னான். ஒரு செங்கல் குறைந்தாலும் வாழாலை வெட்டி நானே, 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 சவுக்காலை அடித்தானே. வாரிகளா நீங்க வாரிகளா, நாங்க கானானுக்குள்ள சேர போறோம். வாரிகளா அம்மா வாரிகளா, ஐயா வாரிகளா. கெஞ்சி கெஞ்சி கூப்பிடுறோம், கூவி கூவி அழைக்கிறோமே, கெஞ்சி கெஞ்சி கூப்பிடுறோம், கூவி கூவி அழைக்கிறோமே, கூவி கூவி அழைக்கிறோமே. வாரிகளம்மா வாரிகளாம். இஸ்ரவேல் ஜனங்கள் தானே, இஸ்ரவேல் ஜனங்கள் தானே மோசேயை அழைத்தாரே, திக்குவாய் மந்துடைய நாவு என்று சொன்னானே. ஆரோன் போனானே, உன் சகோதரன் ஆரோன் வருவான் என்று சொன்னாரே. 10 வாதை அனுப்பினாரே, 10 வாதை அனுப்பினாரே. பார்வோன் கையிலிருந்து இஸ்ரவேலர் விடுவித்தாரே. செங்கடல் முன்பாக வழியே திறந்தாரே. வாரிகளா வாரிகளா நீங்களும் வாரிகளா, முன்னால செங்கடல் பின்னால பார்வோன் சென்னே, வழியை திறந்தாரே, வழியே திறந்தாரே. ஹோரமலரைவால் ஒரேரி மாறி மலம் மனந்திர வந்தபோது மாறாவின் கசப்பையெல்லாம் மதுரமா மாற்றினாரே, மதுரமாய் மாற்றினாரே. கண்மலையை பிளந்து தானே தாக தண்ணீர் தந்தாரே. 40 வருஷமாக மன்னாவே தந்தாரே. தூதரின் அப்பத்தை மனிதனுக்கு தந்தாரே. அந்த நல்ல தேவனை பார்க்க வாரிகளா, வாரிகளா வாரிகளா நீங்களும் வாரிகளா, பாலுந்தேனும் ஓடுகின்ற பாலுந்தேனும் ஓடுகின்ற கானான் தேசமாக, பாலுந்தேனும் ஓடுகின்ற கானான் தேசத்திற்குள்ள வாரிகளா நீங்க வாரிகளா, அம்மா அக்கா வாரிகளா, அண்ணன் தம்பியும் வாரிகளா, பாட்டி தாத்தா வாரிகளா, ஆண்டி அங்கிளும் வாரிகளா, வாலிபரை வாரிகளா, இளைஞர்களை வாரிகளா, நாங்க கானானுக்குள்ள சேர போறோம் வாரிகளா, அம்மா வாரிகளா, ஐயா வாரிகளா. கர்த்தரோ இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் அன்பின் வாழ்த்துக்களை உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அன்பான என் தேவ பிள்ளைகளை, பிரசங்கத்திற்காய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் எண்ணாகமம் 24 அதிகாரம் 12ஆம் வசனம். இஸ்ரவேல் தேசத்தில் பாலாக் என்ற ஒரு ராஜா இருந்தார். அவர் பாலாக்கு இருந்தார். அவர் பிலேமேனை பார்த்து தேவன் சொல்லியிருப்பார், நீ வந்து ஆசீர்வதிக்கிறல நான் ஆசீர்வதிப்பேன், நீ சபிக்கல நான் சபிப்பேன் என்று சொல்லியிருப்பார். இதை அறிந்து பாலாக்கு சொல்லுவான், நீ இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க வர வேண்டும் வா என்று சொல்லி கூப்பிடுவான். இவர் போவார், ஒரு விசை போவார். ஆனாலும் தேவன் என்ன சொல்றாரோ அதன்படிதான் செய்வேன் என்று போவார். போற வழியிலே தேவதூதன் பிலேமனுக்கு எதிர்பட்டு அந்த போன கழுதையை செவரோடு சேர்த்து அதை கொல்லும்படியாய் நிற்பார். என்ன அடிப்பார்? பிலேமன் அடிக்கிறார். ஏன், எதுக்காக என்ன அடிக்கிறார்? இதுவரைக்கும் நீ போன இடமெல்லாம் நான் வரவில்லையா? நீ வழிகாட்டின இடத்திற்கு நான் திரும்பவில்லையா? எதுக்கு அடிக்கிறார் என்று சொல்லி அந்த கழுதை பேசும். பேசின உடனே இவர் என்னடா கழுதை பேசும் திரும்பி பார்க்கும்போது அவருக்கு முன்பாக உருவன பட்டயத்தோட தேவதூதன் நிற்பார். என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, தேவன் ஆசீர்வதித்த பிள்ளையை இவர் சபிக்கும்படியாய் போறார். பாலாக்கிட்ட பணங்களை வாங்கி பொன்னும் பொருளை நான் தருவேன், நிறைய செல்வங்களை தருவேன், இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் வந்து பிலேமோனை அழைத்து கொண்டு போகும்போது அவர் சபிக்கும்படியாய் போகிறார். ஆனால் மறுபடியும் அவர் மலையில் உட்கார்ந்திருந்து அவர் இஸ்ரவேல் ஜனங்களை மூணாந்தரம் ஆசீர்வதிப்பார். அவர் சொல்லுகிறார், உடனே பாலாக்கு சொல்லுகிறார், கை கொட்டி கீழே இறங்கு, நீ கீழே இறங்கி வா, நான் உனக்கு எவ்வளவோ பொன்னும் பொருளும் செல்வமும் தர வேண்டியதாக இருந்தது, அதை உன் கர்த்தர் தடை பண்ணி விட்டார் என்று சொல்லுகிறார். பிலேமன் சொல்லுகிறார், வீடு நிறைய நீ பொண்ணு தந்தாலும் வீடு நிறைய நீ வெள்ளியை தந்தாலும் கர்த்தர் சொல்லுவதே நான் சொல்லுவேன், அதை மீறி நான் சொல்ல மாட்டேன் என்று சொல்லுகிறார். ஓடிப்போ உன் இடத்துக்கு என்று விரட்டி விடுகிறார். என் அன்புக்குரிய என் தெய்வ பிள்ளைகளே, நம் ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிக்கிறவரே ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். தேவன் சொல்லுகிறார், இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதமும் அல்ல, யாக்கோபுரமான குறிச்சொல்லுதலும் அல்ல என்று சொல்லியிருக்கிறார். என் ஜனத்தை நீ சபிக்காதே என்று சொல்லுகிறார். தடை பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். அவன் சொல்லுகிறான், பாலாக்கு சொல்லுகிறார், நான் உனக்கு எவ்வளவோ ஆஸ்திகளும் அந்தஸ்துகளும் தர வேண்டியதா இருந்து, எவ்வளவோ தமானங்களை நான் தர வேண்டியதா இருந்தேன், எவ்வளவோ பொண்ணு தர வேண்டியது இருந்தேன், எவ்வளவோ வெள்ளிகள் எவ்வளவோ சொத்துக்கள் தர வேண்டியதா இருந்தேன் உனக்கு பரிசாக. ஆனால் உன் கர்த்தர் தடை பண்ணி விட்டார். ஹோரி மலவா. என் அன்புக்குரிய என் தெய்வ பிள்ளைகளே, எவ்வளவு பொன்னாகிலும் எவ்வளவு வெள்ளியாகிலும் எவ்வளவு செல்வமாகிலும் அவன் சொல்லுகிறார், பலைமன் சொல்லுகிறார், நீ வீடு நிறைய வெள்ளி தந்தாலும் வீடு நிறைய பொண்ணு தந்தாலும் எனக்கு அது தேவையில்லை. என் ஜெய்வாதிபதி ஆண்டவரா தேவன் எதை சொல்லுகிறாரோ, என் கர்த்தராகிய தேவன் எதை சொல்லுகிறாரோ அதை நான் சொல்லுவேன். சபிக்குன்னு சொன்னா சாபம், ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் அப்படி என்று சொல்லுகிறார். நான் அவர் சொல்லுகிறது தான் நான் சொல்லுவேன் என்று. அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, அவன் சொல்லுகிறான், பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் போனான் பலைமன், அப்படிதான் போனான். ஆனாலும் தேவன் தடுத்து நிறுத்தினார். இன்றைக்கு உங்க குடும்பத்துக்கு விரோதமா சத்துருவன் வருகிறானா, அவனை தடுத்து நிறுத்துற நம் ஜீவாதிபதி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். உங்க குடும்பத்துக்கு விரோதமா மரணம் வருகிறதா, அதை தடுத்து நிறுத்துகிற ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். உங்களுக்கு விரோதமா புலிசினியம் பண்ணுறார்களா, அதை தடுத்து நிறுத்துகிற ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். நம் ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில சின்ன ரத்தம் நம்மளை மீட்டு வச்சிருக்கிறது, நம்மளை நீதிமானாக்கி இருக்கிறது. அவர் சொல்லி இருக்கிறார், என் பிள்ளைகளை நீ சபிக்காதிரு, என் பிள்ளைகளை நீ சபிக்காதிரு, என் பிள்ளைகளை நீ சபிக்காதிரு. இஸ்ரவேல் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், இஸ்ரவேலராகி நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஓரிமலவா. அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு டிவியில பார்க்கிற இஸ்ரவேலரை நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், யூடியூப்ல பார்க்கிற நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பயப்படாதிருங்கள். மந்திரம் செய்தாலும் சரி, தந்திரம் செய்தாலும் சரி, எது செய்தாலும் ஒன்னு அணுக தேவன் விடமாட்டார். தடை பண்ணுகிற தேவனா இருக்கிறார், தடுத்து நிறுத்துகிற தேவனா இருக்கிறார். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, ஊழியக்காரர்களா இருக்கலாம், மற்ற மனிதர்களா இருக்கலாம், மந்திரவாதியா இருக்கலாம், கோடியை கொடுக்கலாம், லட்சத்தை கொடுக்கலாம், தடுத்து நிறுத்துகிற தேவனா இருக்கிறார். என் பிள்ளைகளை நீ சபிக்காதே, என் பிள்ளைகளை சபிக்காதே, என் பிள்ளைகளை நீ சபிக்காதே, அதாவது சூனியங்களை பண்ணாதே, என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் நீ அக்கிரமம் பண்ணாதே என்று சொல்லி தடுத்து நிறுத்துகிற தேவனா இருக்கிறார். அதை கண்டு நீங்க பயந்து போகாதீர்கள். நம் ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மளோடு இருந்து தடுத்து நிறுத்துகிற தேவனா இருக்கிறார். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க நினைக்கலாம், அவர்கள் போனி சூனியம் செய்தார்கள், அவர்கள் மந்திரம் செய்தார்கள், செய்யட்டுமே செய்யட்டுமே, எனக்கும் ஒரு நாள் அப்படித்தான் செய்துக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான் செய்வாங்க. இன்னைக்கும் காலையில் வெள்ளி செவ்வாய் போய் பார்த்தா வீட்டை சுற்றி முத்தந்துக்கு போனால் அதில் முட்டை கிடக்கும், அதில் பைசா கிடக்கும், காணாத குறைக்கு கோழி கிடக்கும், கோழி வெட்டி போட்டிருப்பாங்க. எல்லா 40 வருஷமும் அப்படியே தான் பண்ணுறாங்க, பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மந்திரவாதிக்கு பூமியை வாங்கி கொடுத்தாங்க, 8.5 சென்ட் பூமியை வாங்கி கொடுத்தாங்க, பணத்தை கொடுத்தாங்க, எல்லாம் செய்தாங்க. தேவன் தடுத்து நிறுத்தினார். ஹல்லேலூயா. தடுத்து நிறுத்தினபடினால் தான் இன்னைக்கு நானும் என் பிள்ளைகளும் மருமக்கள் பேர பிள்ளைகளும் தேவன் கரத்துல ஏந்தி வச்சு காப்பாற்றி வருகிறார். பயப்படாதிருங்க.
என் பேரை சொல்ல பிள்ளை இல்லாமல் அழிஞ்சு போகணும்னு சத்துருவானவன் போராடினான். சொத்துக்கு ஆசைப்பட்டு செய்தான். ஆனால் என் பிள்ளைகளை தேவன் பாதுகாத்து கொண்டார். மருமக்களை தந்தார், பேர பிள்ளைகளை தந்தார், என்னை காத்தார். எத்தனை போராட்டம், எத்தனை கண்ணீர் வந்தாலும் அவர் எல்லா சத்துருவை தடுத்து நிறுத்தினார். என்னை காத்த தேவன், என் பிள்ளைகளை காத்த தேவன், மருமக்கள் பேர பிள்ளைகளை பாதுகாத்த தேவன், தலைமுறை தலைமுறையை காக்கின்ற நம் ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவரே நீங்க நம்பிக்கொள்ளுங்கள். மந்திரம் பார்க்க போகாதுங்க, நாலு பார்க்க போகாதுங்க, குறி கேட்க போகாதுங்க. அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நம்பியிருங்க, அவரே பற்றி கொண்டு இருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் அவரே நம்பி இருந்தாங்க. அவர் அப்பா, நாம் பிள்ளைகள் என்று. இன்னைக்கு நாம் இஸ்ரவேல் ஜனங்களாகி நாம் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ரட்சிக்கப்பட்டவர் அத்தனை பேரும் இஸ்ரவேல் ஜனங்கள். நாம் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, பாவத்திலையும் சாபத்திலையும் அடிமையிலையும் கிடந்த நம்மளை அவர் ரத்தம் சிந்தி நம்மளை மீட்டு யூத குலமாகி ஆக்கி அவர்கள் இஸ்ரவேல் ஜனமாகி நம்மளை வச்சிருக்கிறார். நம்மளை இஸ்ரவேல் ஜனங்களா இருக்கிறோம். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, நம்ம இஸ்ரவேலராக தேவன் வைத்திருக்கிறார். நீங்க பயப்படாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள், கண்ணீர் வடிக்காதிருங்கள். என் பிள்ளைக்கு அவர் அப்படி செய்தனால இப்படி வந்துட்டோன்னு நினைக்காதிருங்கள். இன்னும் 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 அவர் காலை கட்டிப்பிடிங்க. அப்பா பிதாவே என்று சொல்லி, அப்பாவே பிதாவே எனக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்லுங்க. இரவும் பகல் ஒரு பாதத்தில் உபாசத்தோடு கண்ணீரோட காத்திருங்க. அவர் உதவி செய்கிற தேவனா இருக்கிறார். சத்தானை தடுத்து நிறுத்துறவரா இருக்கிறார். சாபங்களை தடுத்து நிறுத்துறவரா இருக்கிறார். மரணங்களை தடுத்து நிறுத்துறவரா இருக்கிறார். வறுமைகளை தடுத்து நிறுத்துறவரா இருக்கிறார். தூஷணங்களை தடுத்து நிறுத்துறவரா இருக்கிறார். பிசாசின் கிரியைகளை தடுத்து நிறுத்துறவரா இருக்கிறார். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிற இடம் எப்படிப்பட்டது? நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் ஜெபிக்க வேண்டும், நாம் உபவாசம் இருக்க வேண்டும், நாம் வேதத்தை வாசிக்க வேண்டும், நம் தேவனுக்கு சத்தம் கேட்டு சித்தம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அவர் சாத்தானை தடுத்து நிறுத்துவார். அதாவது அதுக்கு இஷ்டத்துக்கு நம்ம போனோம்னா அது ஆட்டம் போட்டுரும். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, நம்ம யாருக்கு ஆட்டத்துக்கு அடங்க வேண்டும்? நாம் வானங்களையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் உண்டாக்குன நம்ம ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்குள் அடங்கி இருக்க வேண்டும். அவர் கரத்தை பிடிக்க வேண்டும். அவர் கரத்தை பிடிச்சனால தான் ஆனா வந்து பிலேமேன் வந்து நம்மளை சபிக்க முடியவில்லை. நான் உன்னை சபிக்கிறல சபிப்பேன், ஆசீர்வதிக்கல ஆசீர்வதிப்பேன்னு சொன்னாரே, அதனாலவேமா பாலாக்கு ராஜா உடனே பார்த்தான், இஸ்ரவேலை சபிச்சிரு, அவங்க நல்லா இருப்பாங்கன்னு சொல்லிட்டார். 3 வேளை தடுத்து நிறுத்துகிறார். அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, 3 ஆணில தொங்குன ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிசாசின் சேனைகளை தடுத்து நிறுத்துகிற தேவனாய் இருக்கிறார். சத்துருண்டை கோட்டையில உடைச்சு நொறுக்கிற தேவனாய் இருக்கிறார். மந்திர சக்திகளை எரிச்சு போடுகிற தேவனாய் இருக்கிறார். மந்திரவாதி திட்டங்கள் அளிக்கிறவராய் இருக்கிறார். பயந்து போகாதிருங்கள். நம்ப வேண்டியது நம் ஜீவாதிபதி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்தை. அல்பாவா ஓமேகாவா இருக்கிறார், இருக்கிறவராக இருக்கிறார், நான் இருந்தவராக இருக்கிறேன் என்று சொல்ல இருக்கிறார். அன்பான என் தெய்வ பிள்ளைகளே, அவர் பிதா குமாரன் பரிசுத்தாவியா இருந்து கொண்டு இருக்கிறார்.
யாரை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்? 3 வேளையில நம்மளை அழிக்க வந்தது, அந்த 3 வேளையும் தேவன் தடுத்து நிறுத்தினாரே. இன்னைக்கு உங்க குடும்பங்களை இதை பார்த்துட்டு இருக்க குடும்பங்களை எத்தனை கஷ்டங்கள் வந்திருக்கலாம், எத்தனை மரண போராட்டம் வந்திருக்கலாம், தடுத்து நிறுத்தினாரே. எத்தனை கடன் தொல்லை வந்திருக்கலாம், தடுத்து நிறுத்தினாரே. எத்தனை சாபங்கள் வந்திருக்கலாம், தடுத்து நிறுத்தினாரே. எத்தனை மந்திரவாதியுடைய சூழ்ச்சிகள் வந்திருக்கலாம், தடுத்து நிறுத்தினாரே. அன்பான என் தெய்வ பிள்ளைகளே, என்னும் காப்பார், என்னும் மேலும் காப்பார். நான் வாழ வேண்டியது ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நம் ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு வாழுவோம். அவர் பிள்ளைகளா இருப்போம், அவர் சொல் வார்த்தை கீழ்ப்படிவோம், சத்தம் கேட்டு சித்தம் செய்வோம். ஒன்னே ஒன்று சொல்லுங்க, அப்பா என்னைய பிள்ளைகள் மருமக்க பேர பிள்ளைகளெல்லாம் உங்க சத்தம் கேட்டு சித்தம் செய்ய வேண்டாம்ப்பா, கரம் பிடிச்சு நடத்துங்கப்பா அப்படின்னு சொல்லி ஜெபிப்போம். அப்பொழுது நம்மளை காத்து கொள்ளுவார். குடும்பங்கள், சொந்தங்கள், பந்தங்களெல்லாம் கரம் பிடிச்சு நடத்துங்கப்பா. உங்களுக்கு சத்தத்திற்கு செவி கொடுக்க வேண்டும், உங்க சொல் வார்த்தை கீழ்ப்படிய வேண்டும், நடக்க வேண்டிய வழி நீங்க காட்ட வேண்டும். நீங்க சொல்லியிருக்கிறீங்களே, நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன், உன்மேல என் கண்ணை வச்சு உனக்கு ஆலோசனை சொல்வேன்னு சொல்லியிருக்கீங்களே அப்பா, நீங்க செய்யுங்கன்னு சொல்லுங்க. அன்பான தேவ பிள்ளைகளே, பயந்து போகாதிருங்க, பயந்து போகாதிருங்க. அன்புள்ள தேவனா இருக்கிறார். அந்நிய தேவர்களுக்கு நீங்க பயந்து போகாதிருங்க. மந்திரவாதியை கண்டு பயந்து போகாதிருங்க. தொட்டனா மந்திரவாதியை தொட்டாரே, அதே போல் நம்மளுக்கு விரோதமான மந்திரவாதியை தொடும்பா என்று சொல்லி ஜெபிங்க. மந்திரவாதியை தொட்டாரே, தொட்டனா மந்திரவாதி எப்படிப்பட்ட மந்திரவாதி? பெரிய மந்திரவாதியா இருந்தார். அந்த எலிசபெத்துக்கு விரோதமாக பிலிசினியம் பண்ணும்போது 101 தடவை அந்த எலுமிச்சம்பழத்தை கையில உருட்டும் போது நினைச்ச காரியம் சாதிக்குமா? ஒருவன் சொன்னானா கொஞ்சம் பணத்தை கொடுத்து அந்த எலிசபெத்துங்கிற பெண்ணை என்னிடத்துல வர வேண்டும், அதனால நீங்க வந்து எனக்கு எப்படியாவது கொஞ்சம் பணம் தருகிறேன், அவளை வர வைங்க, என்ன கூட இறங்கி வர வைங்கன்னு சொன்னானா. அந்த வாலிப பெண், அந்த பெண் இடத்துல ராத்திரி 2 மணிக்கு ஒரே ஒரு கார் இருள் போய் அப்படியே அடிச்சுட்டே நின்னுச்சான். உடனே ஏசப்பா சொன்னாங்களே, எழும்பி ஜோமனு, எழும்பி ஜோமனு, எழும்பி ஜோமன்னு சொன்ன உடனே அந்த சாத்தானானவன் அங்கே திரும்பி போயிட்டானா. அப்பொழுதுதான் தொட்டானா நினைச்சாரா, என்ன நான் வந்து உன்னை எவ்வளோ பெருசாக நினைச்சிருக்கேன், நான் அனுப்பின இடத்துக்கு நீ போக முடியலையா, உன்னை நான் வந்து என்ன செய்ய மாட்டேன், இனிமேல் நான் உனக்கு கீழ்ப்படிய மாட்டேன், உனக்கு நான் ஒன்றும் ஆகாரம் போட மாட்டேன், போ என்று விரட்டினானா. அன்புக்குரிய தேவ பிள்ளை, நம் ஜீவாதிபதி ஆண்டவரா இயேசு கிறிஸ்து அவன் அப்படி சொல்லிட்டு இருக்க அந்த பரலோகத்திலிருந்து தேவனுடைய மகிமை தொட்டனாவை தொட்டது. ஹல்லேலூயா. பல வருஷம் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஊழியம் செய்தார். அப்படிப்பட்ட தொட்டனாவை போல மந்திரவாதிகள் சந்திக்கப்படட்டுன்னு சோம் பண்ணுங்க. மந்திரவாதி இடத்துல ரூபாய்களை கொடுக்கிற ஜனங்கள் வெக்கப்படட்டுன்னு சோம் பண்ணுங்க. உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை தேவன் வர வைப்பார். என் ஜனத்தை நீ சபிக்காதே, என் ஜனத்தை சபிக்காதே, ஆசீர்வதித்தவளை நீ சபிக்காதே, என் பிள்ளைகள் இஸ்ரவேல் ஜனங்கள், நீ ரட்சிக்கப்பட்டவ இஸ்ரவேல் ஜனங்கள், நீ யூத குலமாக ஆக்கி வச்சிருக்கிறார், நீ இஸ்ரவேல் ஜனங்களா தேவன் ஆக்கியிருக்கிறார். நீ ரட்சிக்கப்பட்டு நீ மனம் திரும்பி அவரோடு கூட இருந்தா நீ யூத குலத்தில் சேர்ந்தவளும், நீ பரலோகத்து தேவ தூதர்முக்கு அடையாளமானவளும், ஆனால் பரலோகத்து ராஜ்யத்தில் சுதந்திரவாளியுமாய் தேவன் வச்சிருக்கிறது மட்டுமல்ல, ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை இஸ்ரவேலராக வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த யூடியூப்ல பார்க்குற உங்களை ஒவ்வொருவரையும் இஸ்ரவேலராக வச்சிருக்கிறார். ஆனால் இந்த டெலிவிஷனில் பார்க்குற ஒவ்வொருவரும், யூடியூப்ல பார்க்குற ஒவ்வொருவரும் இஸ்ரவேல் ஜனங்களா, அவருடைய சொந்த ஜனங்களா இருக்கீங்க, யூத ஜனங்களா இருக்கீங்க. இந்த டிவியில் பார்க்குற ஒவ்வொருவரும் யூத ஜனங்களாய் அவர் இஸ்ரவேல் ஜனங்களா இருக்கீங்க. பயப்படாதுங்க, பாவங்களை விட்டு விலகி அவரை சாய்ந்து கொள்ளுங்க. செய்தது போதும், குடித்த பாயாசம் போதும், பாவத்தை பாயாசம் போல குடித்தது போதும், பாவத்தை விட்டு விலகுங்க, பரலோகத்துக்கு போன ஏசப்பான்னு சொல்லுங்க. அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, எல்லா ஜனங்களும் ராஜாக்களுக்காய், பிரபுகளுக்காய், வாலிபர்களுக்காய், பெரியோர்களுக்காய், சிறியோர்களுக்காய் ஜெபம் பண்ணுங்க. அவருக்காய் ஜெபிக்கும் போது நம்ம அப்பா அவர்களை நெச்சு ரட்சிப்பார். அவருடைய அன்பு பெரிதானது, அவருடைய இரக்கம் பெரிதானது. அன்பான என் தெய்வ பிள்ளைகளே, அவர் தடுத்து நிறுத்துகிறார், அவர் தடுத்து நிறுத்துகிறார், சாத்தானை தடுத்து நிறுத்துகிறார். எப்போ என் பிள்ளை தொடாதே என்று சொல்லி. ஆனா யோபு வேலி அடைத்து பாதுகாத்தே போல இஸ்ரவேல் ஜனங்களாகிய நம்ம ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளை அவர் வேலி அடைத்து பாதுகாக்கிறார். நம்ம பிள்ளைகளை வேலி அடைத்து பாதுகாக்கிறார். மருமக்கள் பேர பிள்ளைகளை வேலி அடைத்து பாதுகாக்கிறார். குடும்பங்களை வேலி அடைத்து பாதுகாக்கிறார். ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளை அவர் வேலியை அடைத்து சுற்றிலும் வேலி அடைத்து பாதுகாக்கிறார். யோபு வேலி அடைத்து பாதுகாத்தனால தான் சாத்தானால் தொட முடியவில்லை. அந்த வேலியை எடுத்து போட்ட பிறகுதான் தொட்டான். அதே போல அவருடைய பாதுகாவல் உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அவருடைய ரட்சிப்பு உண்டாகட்டுன்னு ஜெபம் பண்ணுங்க. அவருடைய அக்கினி சம்பவம் எங்கள் மேல உண்டாகட்டும் ஜெபம் பண்ணுங்க. பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளை உண்டாகட்டுன்னு ஜெபம் பண்ணுங்க. ஒருத்தர் கூட நரகத்துக்கு போகக்கூடாது. நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், நான் பரலோகத்துக்கு போனால் முடியாது. நம்ம பிள்ளைகள் வர வேண்டும், நம்மளுடைய சொந்த பந்தம் வர வேண்டும், நம்ம மருமக்கள் வர வேண்டும், நம்ம பேர பிள்ளைகள் வர வேண்டும். ஒருத்தர் கூட தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழந்து போயிடக்கூடாது. அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, நீங்க பயப்படாதிருங்க, பயப்படாதுங்க. அவர் சொல்லுகிறார், நீ ஆறுகளை கடக்கும் நான் உன்னோடு கூட இருப்பேன், அக்கினியில நடக்கும் நீ வேகாதிருப்பான்னு சொல்லி இருக்கிறார். சாத்ராக்கு மேசேக்கு ஆபத்து அக்கினி ஜுவாலையிலும் தப்பி வைத்தார். அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, பயப்படாதே. அந்நிய தேவர்களை கண்டு பயப்படாதே, புறஜாதிகளை கண்டு பயப்படாதே, மந்திரவாதியை கண்டு பயப்படாதே. நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அவர் தடை பண்ணுகிற தேவன், அவர் தடை பண்ணுகிற தேவன், சத்துருகளை தடை பண்ணுகிற தேவனா இருக்கிறார். அன்பான தேவ பிள்ளைகளை பயப்படாதிருங்கள். அவர் சத்துருகளுடைய இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுக்கிற தேவன் அல்ல. அம்மன் ஜீவாதிபதி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கரத்தை பிடிச்சு நடப்போ, அவரோடு வாழுவோ, அவரோடு இருப்போ, அவர் சொல்வார்த்தை கீழ்ப்படிவோ, அவர் வருகைக்கு ஆயத்தப்படுத்துங்கப்பா. உம ராஜ்யத்துக்கு வரும்போது நாங்கள் ஒரு கூட்டம் ஆத்துமாக்களோடு வரணும்னு சொன்னணுங்க. தேவன் தாம் இந்த வார்த்தையில் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போ. இரக்கத்தின் அன்புள்ள என் தேவன், பரலோகத்தின் தேவன், அல்பாவோ ஓமேகாவா இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நீர் இருக்கிறவராக இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஓரி பலவாரி பலவா, நீர் பிதா குமாரன் பரிசுத்தாவியானவரே உம்மை துதிக்கிறோம் ராஜா. பாவிகளை எங்களை மீட்கதற்காய் வந்த தேற்றவாளனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். வானங்களுக்கும் பூமிக்கும் அண்ட சராசரங்களும் மேலானவரே ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பார்த்துட்டு இருக்க பிள்ளைகளை ஆசீர்வதியும். கடத்தினால் தவிக்கிற பிள்ளையுடைய கடந்தொல்லை மாறட்டு ராஜா. பாவத்தில் இருக்கிற ஜனங்களை விடுதலாகப்படட்டு, உடந்த குடும்பம் ஒண்ணு சேரட்டு, துன்மார்க்க ஆவிகள் எரிக்கப்படட்டு, மந்திர சக்திகள் அழிக்கப்படட்டு ராஜா. வேலை இல்லாத பிள்ளைகளை வேலையில கூட்டம், குழந்தைகளை பாதுகாத்து ஆசீர்வதியும், வாலிபர்களை ரட்சியும், தேவனே, எங்கள் தேசத்தை ஆசீர்வதியும். எங்கள் தேசத்தில் வரப்போகிற எலெக்ஷனை ஆசீர்வதியும். எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளை கரம் பிடிச்சு நடத்தும். துன்மார்க்க ஜனங்களை சந்தியும் ராஜா, துஷ்ட ஜனங்களை சந்தியும். தேவனே, இந்த யூடியூப்பில் பார்க்குற ஒவ்வொருவரும் உம் ராஜ்யத்துக்கு வரணும். தேவனே அப்பா, டிவியில் பார்க்குற ஒவ்வொரு பிள்ளைகளும் பரலோக ராஜ்யம் வரணும். அழிஞ்சு கொண்டிருக்கிற என் தேசத்தின் ஜனங்களும் உம் ராஜ்யத்துக்கு வரணும். உம் அன்பை அறிந்து கொள்ளணும், உம்முடைய அன்பை அறிந்து கொள்ளணும். அப்பா, நீர் அன்பு நிறைந்தவர், நீர் இரக்கம் உள்ளவர், நீர் கிருபை உள்ளவர், நீர் மகிமை உள்ளவர், நீர் மகத்துவம் உள்ளவர். அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சத்ருவால வருகிற கிரியைகளெல்லாம் நீர் தடுத்து நிறுத்தினதற்காய் ஸ்தோத்திரம். இரக்கத்தின் ஐஸ்வர்யே நன்றியோடு ஸ்தோத்திரம். இந்த ஜாய் குட்னியூஸ் ஊழியங்களை மீடியாவை ஆசீர்வதியும், உங்கள் மகனை ஆசீர்வதியும், பிள்ளைகள் குடும்பங்களை ஆசீர்வதியும், இல்லை ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். யூடியூப் ஊழியங்கள் தேவனே பரிக்காடிங்க ஊழியங்களை ஆசீர்வதியும், பத்திரிகை ஊழியங்களை ஆசீர்வதியும். கடலை போல் ஆத்துமாக்களை ரட்சித்தோம், ராஜ்யத்தை தகுதிப்படுத்தும், கடல் ஆழத்தில் கொண்டு போக முடியாது செபிக்கிறோம்ப்பா. தேவனுடைய வல்லமையின் கரம் இருக்கட்டும். வீட்டை சுற்றி அக்கினி மதிலாயிரும். போக இடமெல்லாம் நீ கரம் பிடிச்சு நடத்தும். பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளை ஆசீர்வதித்து வழி நடத்தும். சத்துருவை வெக்கப்படுத்தும் ராஜா, வெக்கப்படுத்தும். தேவ மகிமை விளங்கட்டும். இயேசு மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமே ஆமே.